Parpom padipom. திருக்குறளை எழுதியவர் thiruvalluvar. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த குறள் ரொம்ப பிடிக்கும்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை.
துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை.
அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு.
அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர்.
அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேனும் இலர்.
காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர்.
காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர்.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும்.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும்.
நன்றி. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.